الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعنه أن امرأة سوداء كانت تقوم المسجد أو شاب، ففقدها رسول الله صلى الله عليه وسلم فسأل عنها وعنه فقال: مات. قال: أفلا كنتم آذنتموني؟ فكأنهم صغروا أمرها أو أمره. إلى آخر الحديث. إن هذه القبور مملوءة ظلمة على أهلها، وإن الله تعالى ينورها لهم بصلاة عليهم. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக ஏழு எளிய முஸ்லிம்களுடைய சிறப்புகளை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய ஒரு ஹதீஸு புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் ஒரு பெண், கருமை நிறம் உள்ள ஒரு பெண், பள்ளிவாசலை சுத்தம் செய்யக்கூடிய பணியில் இருந்து கொண்டு இருந்தார். திடீரென்று அவர் இரவில் மரணமடைந்த உடனே சஹாபாக்கள் இவர் மிகவும் ஏழ்மையாக இருக்கிறதுனாலும் அல்லது இவருடைய மௌத்தை நாம் இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் சென்று அவர்களுக்கு சொல்லி சிரமப்படுத்துவது என்பது கொஞ்சம் சிரமமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஆகிவிடும் என்பதற்காக என்ன செய்தார்கள், அவர்கள் இரவிலே அவர்களை அடக்கம் செய்து கொண்டு விட்டார்கள். காலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணாமல் இருக்கும் பொழுது கேட்டார்கள், இங்கே ஒரு பெண் இருந்தாலே எங்கு என்று. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சஹாபாக்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அவங்க இரவுல வஃபாத் ஆயிட்டாங்க, நாம் அவங்களை சிரமப்படுத்த விரும்பல, அதனால் நாமளே ஜனாசா தொழு வைத்து நாம அடக்கம் செய்து விட்டோம் என்று நபி ஸல்லல்லாஹு அங்கு சஹாபாக்கள் கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனக்கு நீங்க ஏன் சொல்லல, நீங்க இவருடைய விஷயத்திலே மிகவும் குறைவாக எடை போட்டு விட்டீர்களா என்று சொல்லி எனக்கு அந்த அவருடைய கபரை காட்டுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அவங்களுடைய கபர் காட்டப்பட்டது. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு ஜனாசா தொழுகையை தொழ வைத்தார்கள். பிறகு கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தைகள் கூறினார்கள், நிச்சயமாக இந்த மண்ணறைகள் அதன் உள்ள இருப்பவர்களால் இருள் நிரம்பியதாக உள்ளன. நிச்சயமாக அல்லாஹ் இவர்களுக்கு தொழ வைக்கப்படும் தொழுகை மூலம் இவர்களுக்காக மண்ணறையை ஒளிமயமாக்குகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இந்த ஹதீஸில் நமக்கு எண்ணற்ற படிப்பினைகள் நாம இந்த ஹதீஸ் மூலமாக பார்க்கலாம். முதல் விஷயம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒருவரையாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலில் அல்லது அவர் அறிந்தவரை அவர்கள் ரொம்ப நாள் பார்க்கவில்லை என்றால் அவர்களை பற்றி கேட்பார்கள், விசாரிப்பார்கள். இப்போ ஒரு முஸ்லிம் என்ற இருக்கக்கூடிய சமுதாயம் ஒரு பள்ளிவாசலுக்கு வருகின்றார், அவர் ஏதோ ஒரு காரணத்தினால் வரவில்லை என்றால் அவருடைய நலம் விசாரிப்பதும் அவரை பற்றி நாம் அறிந்து கொள்வதும் என்பது ஒரு அவசியமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. இரண்டாவது இந்த ஹதீஸில் பார்க்கப்பட்ட விஷயம், எவ்வளவு ஒரு ஏழ்மையாக ஒரு பெண்ணாக இருக்கட்டும், அவள் மிகப்பெரிய ஒரு பணியை செய்து கொண்டிருந்தால் பள்ளிவாசலை சுத்தப்படுத்துவதும் பள்ளிவாசலை சுத்தமாக வைத்துக் கொள்ளக்கூடிய பணியை செய்து கொண்டிருந்தால் இது அல்லாஹு தஆலாவிடம் மிகவும் உயர்ந்த ஒரு விஷயமாக இருக்கின்றது. இப்போ பள்ளிவாசலை சுத்தப்படுத்துவதும் பள்ளிவாசலை சுத்தமாக வைத்துக் கொள்வது என்பது ஒரு முஸ்லிமுடைய ஒரு அம்சமாக இருக்கின்றது. ஏனென்றால் பள்ளிவாசல் என்பது இது அல்லாஹுடைய ஷாயிர், அல்லாஹுடைய ஆலயங்களில் ஒன்று, அத்தாட்சிகளில் ஒன்று. இப்போ இதை பராமரிக்கக்கூடியவர்களும் இதை சுத்தமாக வைத்துக் கொள்ளக்கூடியவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமக்கு அதற்குரிய சிறப்புகளை கூறியிருக்கின்றார்கள். திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எனக்கு என்னுடைய உம்மத்தினுடைய நன்மையான அமல்களை காண்பிக்கப்பட்டது. அதில் ஒன்று பள்ளிவாசலிலிருந்து சிறிய ஒரு அழுக்கை அல்லது குப்பை எடுத்து போடுவதும் என்னுடைய உம்மத்தினருக்கு அது நன்மையாக எழுதப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு எனக்கு காண்பிக்கப்பட்டது என்று கூறினார்கள். இப்போ சின்ன ஒரு விஷயத்தை எடுத்து நாம பள்ளிவாசலிலிருந்து அகற்றுவது என்பது நன்மையாக இருக்கும் பொழுது, அதே பள்ளிவாசலில் நம்முடைய பாக்கெட்டில் இருக்கக்கூடியதோ அல்லது நம்முடைய நகத்தை நாம கிள்ளி இந்த பள்ளிவாசலில் போடுவது என்பது எவ்வளவு ஒரு பாவமாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு சின்ன விஷயத்தை அகற்றுவது நன்மையாக இருக்கும் பொழுது நாம என்ன செய்யறோம்? ஜும்மாவில் இருக்கட்டும் மற்ற நேரத்துல நகங்களை நாம அதை கிள்ளி இங்கே போட்டுறோம். அல்லது காலில் நாம என்ன செய்யறோம், சுத்தப்படுத்துறோம்னு சொல்லிட்டு தஸ்பீ செய்து கொண்டிருக்கும் பொழுது காலை சுத்தப்படுத்தி கொண்டே இருந்து அதில் வரக்கூடிய அழுக்கை போட்டு விடுகின்றோம். இது அனைத்துமே என்ன ஆகும், ஒரு பாவமாக தான் கருதப்படும். ஆகிய இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அதே போல இந்த ஹதீஸில் நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள், பள்ளிவாசலை சுத்தப்படுத்துவதும் பள்ளிவாசலை நறுமணமாக வைத்துக் கொள்வதும் என்பது இதுவும் ஒரு சிறந்த ஒரு அமலாக இருக்கின்றது. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஹதீஸ், புகாரில் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பள்ளிகளை கட்டுவதும் அதை பராமரிப்பதும் அதில் நறுமணத்தை பரவச் செய்வதும் என்பது இதுவும் ஒரு நன்மையான காரியமாக இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இதே பாடத்தில் இதே ஹதீஸில் இன்னொரு ஒரு விஷயம், கொள்கை மற்றும் அகீதா ரீதியான விஷயங்களில் ஒன்றானது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மறைவான கல்வி கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மறைவான கல்வி இருந்திருந்தா வஃபாத்தான பிறகு அவங்களுக்கு தெரியப்படுத்திருக்கும், அவங்களே அறிந்திருப்பார்கள். அடுத்த நாள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எங்க அந்த பெண் என்று கேட்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அப்போ இதே நாம் அறிந்து கொள்ளலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இல்முல் கைப் என்பது மறைவான கல்வியுடைய இது கிடையாது.
மறைவான கல்வி மற்றும் அல்லாஹு தாலாவுக்கு மட்டுமே இருக்கின்றது, வேறு யாருக்கும் கிடையாது. இப்போ நபிக்கே மறைவான கல்வியை பற்றி அவர் அறிய மாட்டார் என்றால் அதற்கு பிறகு இருக்கக்கூடிய நல்லோர்கள், அவுலியாக்கள், மற்ற இருக்கக்கூடிய மார்க்கப்பட்டுள்ள அனைவர்களாக இருக்கட்டும் அல்லது இறந்தவர்களாக இருக்கும், அவருக்கு எப்படி தெரியும்? இதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த ஹதீஸில் நாம் அறியக்கூடிய பாடங்களில் ஒன்று, ஜனாசா தொழுகை தொழ வைத்த பிறகும் ஒருவர் தொழவில்லை என்றால், அவரால் தொழுக முடியவில்லை என்றால், அவருடைய உறவினர்களாக இருக்கின்றார்கள் என்றால் அவர் சென்று தொழுகலாம். அவருடைய நெருங்கியவராக இருக்கின்றார், மிக தேவைப்படக்கூடியவராக இருக்கின்றார் என்றால் என்ன, நாம் சென்று தொழுகலாம். ஏதோ பயணத்தில் சென்றோம், திடீர் ஒரு சம்பவம், ஒரு செய்தி வருகின்றது, இன்னார் வஃபாத் ஆகிவிட்டார் என்று. அவருடைய தொடர்பு மிகவும் ஒரு நம்முடைய மிக நெருக்கமாக இருந்தவராக இருக்கும் பொழுது நாம அவருடைய ஜனாசாவில் கலந்து கொள்ளாவிட்டாலும், அந்த முதல் ஜனாசா அடக்கம் செய்வதற்கு முன்னால் தொழக்கூடிய அந்த ஜனாசாவில் கலந்து கொள்ளாவிட்டாலும் நாம திரும்பி வரும் பொழுது அதை நினைவுபடுத்தி நாம ஜனாசா தொழுகை தொழுது கொள்வது என்பது அனுமதிக்கப்பட்டதாக இங்கு இருக்கின்றது. இது யாருக்கு? நம்முடைய உறவுகள், நம்மை மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள், நீங்க அவருடைய ஜனாசா தொழுக வேண்டும் என்று விரும்பக்கூடிய அவர்களுக்கு இது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. ஏனென்றால் இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணிக்கு ஜனாசா தொழுகையை தொழ வைத்தார்கள், ஜனாசா தொழுகையை தொழ வைத்தார்கள். இந்த ஹதீஸில் நாம் இதுவும் நாம் அறிந்து கொள்வோம். அதே போல இந்த ஹதீஸில் நாம் அறிந்த விஷயங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை அவர்கள் சிறியவர்கள், பெரியவர்கள், செல்வந்தர்கள், ஏழை என்ற விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதுமே அந்த பாகுபாட்டு வைத்தது கிடையாது. மாறாக ஏழைகளையும் மிகவும் பலவீனமாக இருக்கக்கூடியவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுசரித்து அவர்களை ஆதரவு கொண்டு அவர்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவர்களுக்கு இலகுவான விஷயங்களும் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். பாருங்க, சுப்ஹானல்லாஹ். அப்போ நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய சொசைட்டியாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், ஏழையாக இருக்கின்றார்கள் என்பதற்காக அவருடைய உறவை துண்டித்துக் கொள்வதோ அல்லது அவரை பற்றி கேட்காமல் இருப்பது என்பது நாம இது ஒரு முஸ்லிம்க்கு அழகல்ல. மாறாக அவர்களை பற்றி கேட்பதும் அவர்களுக்கு முடிந்தால் நாம உதவி செய்வதும் என்பது இது முஸ்லிமுடைய ஒரு பண்பாக இருக்கின்றது. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவம் கொடுக்கப்படுவதற்காக முன்னாலும் இதை தான் செய்தார்கள். நபித்துவம் கொடுக்கப்பட்ட பிறகும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழைகளுக்கு, அனாதைகளுக்கு, விதவைகளுக்கு, பலவீனமாக இருக்கக்கூடியவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்போ இந்த ஹதீஸில் நாம எண்ணற்ற விஷயங்களை நாம் பார்த்தோம். மிக முக்கியமாக இந்த தலைப்பின் கீழ் வந்தது, அவர் ஏழையாக இருந்தார் என்பதற்காக சஹாபாக்கள் அவை என்ன செய்தாங்க? சரி, இதை கொண்டு ஏன் சிரமப்படுத்த வேண்டும் என்று எண்ணினார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவருடைய முக்கியத்துவம், குறிப்பாக பள்ளிவாசலை சீரமைக்கக்கூடிய, பள்ளிவாசலை சுத்தப்படுத்தக்கூடிய அந்த பணியில் இருந்தார்கள். அதே போல ஒரு முஸ்லீமாக இருந்தார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. அவர்களுக்கு அவர்களுடைய மதிப்பை சஹாபாக்களுக்கு காண்பித்து அவர்களுக்காக ஜனாதா தொழுகை தொழுவித்தார்கள். அது அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கு கேட்கக்கூடிய அனைவருக்கும் நமக்கிடையே இருக்கக்கூடிய ஏழை எளிய முஸ்லிம் சகோதர சகோதரிகளுக்கு நம்மால் முடிந்த உதவி செய்வதும், அவர்களை கண்ணியமான முறையில் பார்ப்பதும், அவர்களுக்கு முடிந்த அளவுக்கு நாம உறுதுணையாக இருக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள வேண்டும். ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.